வணக்கம். ஆன்மீக செய்திகள் வாசிப்பது மீனாட்சி அழகப்பன். ஜூனாகட் மாவட்டம், குஜராத் மாநிலம், பிரபாசப்பட்டணம் அருள்மிகு சோமநாதர் ஆலயம். மூலவர் சோமநாதர், அம்மன் தாயார் பார்வதி சந்திரபாகா. தீர்த்தம் திரிவேணி தீர்த்தம், கபில தீர்த்தம், சூரிய சந்திர குண்டம். சந்திரனின் மற்றொரு பெயர் சோமன் என்பது. சந்திரன் மிக்க அழகானவன். எனவே தக்கன் என்பவரது 27 பெண்களும் சந்திரனை விரும்பி திருமணம் செய்து கொண்டனர். சந்திரன் தனது கடைசி மனைவி ரோஹிணி என்பவளிடம் மட்டும் பிரியமாக நடந்து கொண்டான். அதனால் மற்ற 26 பெண்களும் தங்களது தந்தையிடம் சந்திரனின் பாகுபாடு பற்றி முறையீடு செய்தனர். தக்கனும் சந்திரனை கூப்பிட்டு எல்லா மனைவிகளிடமும் பாரபட்சமின்றி நடந்து கொள்ள அறிவுரை கூறியும் பயனில்லாத காரணத்தால் தக்கனுக்கு கோபம் வந்தது. சந்திரனுக்கு தொழுநோய் ஏற்பட்டு துன்பப்பட சாபம் கொடுத்து விட்டார். சாபத்தின்படி சந்திரனுக்கு தொழுநோய் உண்டாகி சந்திரன் அழகெல்லாம் கெட்டு போய்விட்டது. அதனால் உலகின் உயிர்கள் வாழ காரணமான அமிர்தம் சுரக்கும் சக்தியும் குறைந்துவிட்டது. சந்திரனின் 16 கலைகளில் தினம் ஒன்றாக 15 நாட்களில் 15 கலைகள் போய்விட்டன. உலகில் உள்ள உயிர்கள் வாடவே தேவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அவிர்பாகம் நின்றுவிட்டது. தேவர்கள் சந்திரனை கூட்டிக் கொண்டு பிரம்மதேவரிடம் சென்று முறையிடவே அவர் குஜராத்தில் பிரபாச தீர்த்தம் என்னும் திரிவேணி சங்கமத்தில் சந்திரனை நீராடச் செய்தார். இங்கே சிவலிங்கம் ஸ்தாபித்து விரதமோடிருந்து சிவபெருமானை வழிபட்டு சில நாட்கள் தவம் இருக்க கூறினார். ஓராயிரம் ஆண்டுகள் இங்கே சந்திரன் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தான். சந்திரனின் தவத்திற்கு இறங்கிய ஈசன் சந்திரன் முன்பு தோன்றினார். சந்திரனை சாபத்தின் பிடியிலிருந்து காத்தார். 15 நாட்கள் சந்திரனின் கலைகள் குறையவும் 15 நாட்கள் சந்திரனின் கலைகள் வளரவும் வரம் கொடுத்தார். உலகத்து உயிர்களை முன்பு போலவே காக்க சந்திரனிடம் அமிர்தம் சுரக்கும் சக்தியையும் அருளினார். சந்திரனை பிறைச்சந்திரனாக தன் முடியில் சூடிக்கொண்டார். சிவபெருமான் சந்திரனுக்கு கோழி முட்டை வடிவில் ஒரு ஜோதிர்லிங்கத்தை கொடுத்து சென்றார். சந்திரன் வழிபட்ட இடத்தில் அந்த ஜோதிர்லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அதன் மீது பெரிதான ஒரு லிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்து சிவபெருமான் எப்போதும் இங்கே ஜோதிர்லிங்கமாக இருந்து மக்களுக்கு அருள் புரிய வேண்டுமென சந்திரன் சிவபெருமானை வேண்டிக் கொண்டு வழிபட்டான். அந்த லிங்கமே சந்திரனின் பெயரால் சோமநாத லிங்கம் என பெயர் பெற்றது. அந்த இடமே சோமநாதபுரமாகும். இன்றும் சோமநாதபுரத்து கடற்கரையில் சந்திரன் ஒளி பிரகாசமாக ஒளிரும் என கூறுகின்றனர். அந்த சோமநாதரே ஜோதிர்லிங்கம் என்கின்றனர். சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்கங்களுள் இதுவும் ஒன்று. அம்மனின் சக்தி பீடங்களில் இது பிரபாசா பீடம் ஆகும். நன்றி, வணக்கம்.